Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? வாக்குத்தத்தம் கிடைத்த பிறகு நம்ம எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பகுதியா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதனுடைய அடுத்த பகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உபாகமம் பதினொன்னாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் பைபிள்ல வாசிக்கிற நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் வழிகளில் எல்லாம் நடந்து அவரை பற்றி கொண்டிருக்கும்படி நான் உங்களுக்கு செய்ய கற்பிக்கிற இந்த கற்பனைகளை எல்லாம் ஜாக்கிரதையாய் கை கொள்வீர்களானால். அடுத்ததுதான் ஆண்டவர் சொல்றாரு, நமக்கு ஆண்டவர் என்னென்ன சொல்றாரோ அதை நிறைவேற்றுவேன்னு சொல்லி. அப்போ கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம், தேவ சமூகத்துல நம்ம அன்பு கூற வேண்டும் மற்றும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற காரியத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரெண்டு காரியம் ரொம்ப முக்கியம். எப்படி அன்பு கூறலாம் அப்படின்னு சொன்னா, தேவ சமூகத்துல தினந்தோறும் நம்ம செய்யற ஜெபமும் வேத வசனமும் வசனத்தின்படி வாழுவே அப்படின்னு சொல்லி வைராகியமா ஜாக்கிரதையா வாழ்ற வாழ்க்கை தான் நம்ம தேவ சமூகத்துல கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தர் மீது அன்பு கூறுகிற ஒரு காரியம். தெரியுங்களா? கர்த்தர் மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன்னு சொல்றவங்க தினமும் ஜெபிக்கணும், வேதத்தை தியானிக்கணும், வேத வசனத்தின்படி நம்ம நடக்கணும். அதுதான் உண்மையான ஒரு அன்பு. அது மாத்திரமல்ல, கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அதன்படி நடப்பதற்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா. ஆண்டவர் சொல்றாரு, நான் இப்படிதான் போகணும் அப்படின்னா இப்படிதான் நீங்க செய்யணும், அதுதான் ஆசீர்வாதம். மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, ஒரு நாள் இந்த கன்மலையை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த மோசே என்ன செய்தாரு? கன்மலையை பார்த்து பேசாம தன்னுடைய கோலினாலே தட்டினார். இதனால என்ன ஆசீர்வாதம் வந்தது? தேவனுக்கு கோபம் வந்துச்சு. ஆண்டவர் சொல்றாரு, அத்தனை ஜனங்களுக்கு முன்னாடி இதோ நீ செய்த காரியம் என்ன மோசே அப்படின்னு சொல்லி, அவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரனை, கர்த்தர் வழி நடத்தின ஊழியக்காரனை, இவ்வளோ கோடி ஜனங்களுக்கு ஒரு தலைவனாய் நிறுத்தின ஒரு ஊழியக்காரன் தவறு செய்த போது கர்த்தர் கோபமடைந்தார். தயவு செய்து எனக்கு பிரியமான ஜனமே, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் மாத்திரமல்ல, அவருடைய கட்டளைகளுக்கு நாம் செவி கொடுத்து சரியா நடக்கணுமா. இங்க வசனத்துல ஆண்டவர் சொல்லியிருக்காரு பாருங்க, ஜாக்கிரதையா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். தயவு செய்து கர்த்தர் உங்களுக்கு இந்த வழியில போக சொன்னா இவ்வளவுதான் நீ சாப்பிடணும், இவ்வளவுதான் நீ செய்யணும், இந்த பக்கம் தான் நீ போகணும், அந்த பக்கம் தான் நீ வரணும் அப்படின்னு சொன்னா அதன்படி நடந்து கொள்ளுங்கள். அதுதான் கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும். மோசே செய்த தவறை நாம் ஒருபோதும் செய்து விடவே கூடாது. இதனால நம்ம ஆசீர்வாதத்தை நாமளே கெடுத்து விடுற மாதிரி ஆயிடும். தயவு செய்து ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அவர் மீது அன்பு கூறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இவ்வளவு காரியங்களை நாங்க பார்த்தோம்ப்பா. உம்மிடத்துல அன்பு கூறுவதிலும் உம்முடைய கட்டளைகளுக்கு நாங்க செவி கொடுத்து ஜாக்கிரதையா நடக்கிறதிலும் எங்களை தாழ்த்துறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவீர் என்பதாய் விசுவாசித்து காத்திருக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும் பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் கட்டளைகளை மறந்து போகாதீங்க. அதன்படி ஜாக்கிரதையா நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ளவரா இருக்கிறார். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.